ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் மல்லிகை பூவும் ரோஜா பூவும் நிறைய பூத்துருக்கு. இந்த ரோஸ் வந்து கொத்து கொத்தாக பூக்கும், பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இதை எண்ணி பார்த்தப்ப இருபது இருந்துச்சு. ஒரு சின்ன தொட்டியில் சின்ன செடியில் தான் இவ்வளோ பூக்கள் இருக்குது. இதே மாதிரி ரெண்டு தொட்டிகள் இருக்குது, அதுவும் ரொம்ப நல்லா பூத்துருக்குது. இது இல்லாமல் மற்ற ரோஸும் நிறைய இருக்குது. மாடியில் மட்டும் இல்லை, கீழேயும் வந்து வீட்டு தோட்டத்துலேயும் நிறைய வந்து தொட்டிகளில் ரோஸ் வச்சுருக்கோம். கொஞ்சம் வெயில் இருக்க இடமா பார்த்து தான் வைக்கணும், அப்போ தான் நல்லா வந்து பூக்கள் பூக்கும். வீட்டு தோட்டத்தில் இருக்க பூக்களை விட மாடியில் தான் நல்லா பூக்குது. இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஓசூர்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது இந்த கொடி ரோஸ். இதுவும் சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே மல்லிகை செடி மாடியில் தான் இருக்குது. மல்லிகை வந்து நாலு வெரைட்டியில் இருக்குது. அதே மாதிரி முல்லை வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. அதாவது மல்லிகையில் பார்த்திங்கன்னா நீட்டமாக மொட்டு இருக்கிறது, அப்புறம் குண்டு மல்லி இருக்குது, இன்னொன்று ரொம்ப சின்ன மல்லியாக இருக்குது. இந்த மாதிரி வெவ்வேறு ரகங்கள் இருக்குது. எல்லாமே வந்து இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. தொட்டிகள் வந்து நெருக்கமாக இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து இடைவெளி விட்டு வச்சதுக்கப்புறம் பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து மல்லிகை சீசனாக கூட இருக்கலாம், அதனால் பூக்கள் நிறைய பூக்குதோ என்னவோ. இந்த மாடி தோட்டத்தில் நம்ம இந்த மாதிரி வந்து பூச்செடிகளை இணைக்கிறதுனால அங்கே நிறைய வந்து தேனீக்கள் வரும். அதனால் வந்து நிறைய வந்து காய்கறியில் விளைச்சல் ஏற்படும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.